வணக்கம் நண்பர்களே, இது வந்து பெரியாருடைய பொது உடைமையும் சமதர்மம்ன்ற புக்கு. இதில் ஒரு பத்து பேஜ் தான் இருக்கும். ஏன்னா பெரியார் அப்போவே சொல்லியிருக்காரு, நீங்கள் மலிவு பதிப்பாக சின்னதாக வாங்கி போட்டாங்க தான் மக்கள் படிப்பாங்க. இப்போ நான் கூட இதை எதுக்கு படித்தேன்னா சின்னதாக இருந்தது, காம்பேக்டாக இருந்ததுன்னு படித்தேன். ஆனால் அது சின்னதாக தான் இருந்ததே தவிர அதுக்குள்ளே இருக்கிற கருத்து செறிவு வந்து ஒரு பொது உடைமையை அப்படியே ஈஸியாக அப்படியே கடத்திடுறாரு. ஆனால் இதில் நான் பொது உடைமை பற்றி பேச போகிறதில்ல. நாத்திகன்றதில் ஒரு வரி சொல்லியிருக்காரு. அதாவது அறிவு வளர்ச்சியாலும் சுதந்திர உணர்ச்சியாலும் ஏற்படுவது தான் நாத்திகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அறிவு வளர்ச்சி இப்போ எல்லா துறை சார்ந்தும் நம்மக்கிட்ட அறிவு வளர்ச்சி நிறைய இருக்குது, துறைசார் அறிவு இருக்குது. ஆனால் சுதந்திர உணர்ச்சி இருக்கா? ஒரு டென்ஷன் ஃப்ரீயான லைஃப் இருக்கா? மற்றவங்களுக்கு பயப்படாமல் நம்ம அந்த தொழிலை பார்க்குறோமா? நம்ம வேலைகளை பார்க்குறோமா? அப்படிங்கும்போது தான் சுதந்திர உணர்ச்சின்றது நம்மக்கிட்ட சுத்தமாக இல்லை. அப்போ அந்த சுதந்திர உணர்ச்சி இல்லாமல் நமக்கு வர்ற கஷ்டங்களை தீர்க்கிறதுக்கு கடவுள்ன்றதை ஒரு நாடி போகிறோம். அதை தான் நாத்திகம்.